வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. அருணகிரிநாத சுவாமிகள் இயற்றியுள்ள திருவகுப்பின் இருபதாவது கொலு வகுப்பு. முருகன் கொலு வீற்றிருக்கும் திருவோலக்கக் காட்சியை கூறுவது. கொலு கூட்டத்தினரின் வர்ணனை. தன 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 தானந்த தனனா தனந்த தனனா. அருமறை அவன் முதல் அரியரன் மகபதி அனங்க நிமையோர் இனங்கள் ஒரு பால். அருணனும் மதியமும் அனல் ஏழு கனலியும் அணங்கினொடு சூழ்கணங்கள் ஒரு பால். வருணனும் நிருதியும் வழியொடு தனதனும் மகிழ்ந்து மிகவே புகழ்ந்ததொரு பால். வைரவரொடு படர் உவணரும் உரகரும் வரங்கள் பெறவே இறங்க ஒரு பால். இருடிகள் எவர்களும் இனிய கீனரர்களும் இணங்கி எதிரே வணங்க ஒரு பால். இபமுகவனும் எழில் இளவல்கள் அனைவரும் இயன்ற நெறியே முயன்றதொரு பால். உருமலி குரளின மொடுவசு முசுமுகன் உறைந்து பரிவாய் நிறைந்ததொரு பால். உடுவொடு நடவுப நிருவரு முறைமுறை உகந்து தொழவே மிகுந்ததொரு பால். அடல்விடை முகனரை கதையுற வெகுசனம் அதுங்கி அருகே ஒதுங்க ஒரு பால். அயன்முடி திருகிய வயவனு நியமமோடடங்கி வலமே தொடங்க ஒரு பால். மடல் புனை புகரொடு வருபதி நொருவரும் மருங்கின் உறவே நெருங்க ஒரு பால். மறுவொடு துவர் இரு வருமிசை வலமொடு வசிந்து மனமே கசிந்ததொரு பால். மிடலிறை விரலறி விமலர்கள் அருள் சுதன் வியந்து விரைவாய் நயந்ததொரு பால். வெயில் விரி சுடரவன் மகனொடு மதிமகன் விளம்பு முறையே கிளம்ப ஒரு பால். உடலொளி மவுனிகள் உடன் உப நிடம் தரும் உளம் குளிரவே விளங்க ஒரு பால். உமை திரு மகள் நில மகள் கலை மகளொடும் உகந்தெவருமே தொகுந்ததொரு பால். அதிபகி ரதிபயி ரவிபகவதி சசி அரம்பயருமே நிரம்ப ஒரு பால். அழகிய கௌரியொடு இலகிய வலவையும் அடைந்து தயவாய் மிடைந்ததொரு பால். மதியர சருநிறை வசியரும் வினையரும் மலிந்து முகமே பொலிந்ததொரு பால். வருசிவன் அடியவர் அரகர என முறை வழங்கு கடல் போல் முழங்க ஒரு பால். விதிமுறை கருதியை வகைபுரி கருவிகள் விளைந்த ஒலிவான் அலைந்ததொரு பால். விதமுடன் அபிநய வனிதையர் சதிமுறை விரிந்த நடமே புரிந்ததொரு பால்.
உதிர்தரு மலர்விரை யுறுபுகை மிருகமதம் உமிழ்ந்த மணமே கமழ்ந்ததொரு பால். ஒழுகிய கிரிதொடு பணிதம தடுசுடர் உவந்த ஒளியே நிவந்ததொரு பால். அரியகடெனமுகடளவிய ஒரு குடை அமர்ந்த நிழலே சமைந்ததொரு பால். அருமட அனமென இருபுடை கவரிகள் அசைந்த அழகே இசைந்ததொரு பால். வரிசை செய்துயலொடு வனமயில் சிவிரியின் வயங்கு சிறு காலியங்க ஒரு பால். மறுகடலினிலெழு நிறைமதி அமுதென வரிந்து பனிநீர் சொரிந்ததொரு பால். விரியிருள் வலிதரு கிரணமதென நல மிகுஞ்சுழலில் வீசு குஞ்சம் ஒரு பால். வியன்மரகதமணி மிளிர்தரு களசெதிர் விரைந்து நிறையாய் நிறைந்ததொரு பால். உரிய வேளிலையுடன் உயரிய கமுகினில் உகுந்த கனியே பகுந்ததொரு பால். உலகுள வனிதையர் அவரவர் விரதமோடுணர்ந்து கனியே கொணர்ந்ததொரு பால். முருகவேளின் திருக்கோல வர்ணனை. கேசாதி பாதம். அருகதிரவரென அருமணி மௌலிகள் அடர்ந்து வெயிலே படர்ந்ததொரு பால். அருமதி என அரு திருமுக சததள அலர்ந்த மலரே மலர்ந்ததொரு பால். மறுவரு கடலென மறுவுப நிருவிழி வழிந்த அருளே பொழிந்ததொரு பால். வனை தரு மகரமும் மணியணி பணிகளும் வயங்கு குழையே தயங்க ஒரு பால். இருகு பொன்மலையொடும் இடருப நிருபுயம் இசைந்து நெடுவான செய்ததொரு பால். எழிலியை யனையப நிருகையில் அயில் முதல் இலங்கு படையே துலங்க ஒரு பால். உருவரை அருவியை நிகர்தரும் உரமிசையுடன் கொள்புரி நூல் கிடந்ததொரு பால். உருமென இகலி முன் எதிர்பொறும் அவுணருள் உடைந்த உடைவாள் சிறந்ததொரு பால். அனவரதமுமறை முறையிடு பரிபுரம் அலங்கும் இரு தாழ் குலுங்க ஒரு பால். அளவரு கலவியின் முழுகிய குரமகள் அமர்ந்துள் ஒயிலாய் நிமிர்ந்ததொரு பால். வனதருவினிலுரை சதமகன் அருள்மகள் வதிந்து மணமே பொதிந்ததொரு பால். அடியார்கள் வருமடியவரிடம் வலியச நதம்பர வளர்ந்த சபையே கிளர்ந்ததொரு பால். நினைவொடு பணிபவர் வினை துகள் படையெதிர் நினைந்து திருநீரணிந்ததொரு பால். நிறைமலரொடு நல கலவையும் உயர்குரு நினைந்து தரவே புனைந்ததொரு பால்.
தினகரன் உலவு சநிதியில் ஈரவலர் தெளிந்த தமிழே பொழிந்ததொரு பால். சிவபரகிரியினில் ஒரு சிவன் வடிவொடு திருந்த முருகோன் இருந்த கொலுவே. சிவபரகிரியினில் ஒரு சிவன் வடிவொடு திருந்த முருகோன் இருந்த கொலுவே. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.